ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
தினமும் குளிக்கிறது, சிவ பூஜை செய்யறது, காயத்ரி முதலானதை ஜபிக்கிறது, ஹோமம் வளர்க்குறது, ஆச்சாரமாக இருக்கிறது, அஹிம்சை, சிவ விரதங்கள், மௌன விரதங்கள் இது எல்லாத்தையும் கடைபிடிக்கிறது, புலனடக்கத்தோடு இருக்கிறது, மனசை வித்யைகளில் செலுத்துறது, சத்திய வழியில் வாழ்றது, கோபம் இல்லாமல் இருக்கிறது, கோதானம் முதலான தானங்களை செய்யறது, பொறுமையை கடைபிடிக்கிறது, அந்த கரணம்னு சொல்லப்படுற மனம், புத்தி, சித்தம், அகங்காரத்தை கட்டுக்குள்ளே வைக்கிறது, கருணையோடு இருக்கிறது, ஆறு கிணறு வெட்டுறது, கோயில்களை நிர்மாணிக்கிறது, சத்திரம், மடம், தோப்பு, ஆசிரமம் முதலானதை உருவாக்குறது, தீர்த்த யாத்திரை, சாந்திராயண விரதம் இருக்கிறது, மாசப்பிறப்பில் தர்ப்பணம் செய்யறது, கிரகணம் முதலான புண்ணிய காலங்களில் குளிச்சு தான தர்மம் செய்யறது, இதெல்லாம் உத்தமமான தர்மம். இதில் மனசை செலுத்தி அதை பின்பற்றினா இந்த உலகத்தில் வாழ்றப்போ சௌக்கியத்தை அனுபவிச்சு இந்திராதி லோகங்களில் நம்ம இஷ்டப்பட்டதையெல்லாம் அனுபவிப்போம். இறுதி காலத்தில் பரமசிவனை தியானிக்கிறது, அவரோட ஸ்வரூபத்தை மனசில் நிறுத்தி தியானிக்கிறது, பிராணவாயுவை பிராணாயாமம் மூலமாக கட்டுப்படுத்தி சிவ தியானம் செய்யறது, இதெல்லாம் ஞானத்தால் அடையக்கூடியது, மோட்சத்தை கொடுக்கக்கூடியது. பெண், தூக்கம், ஆசனம், துணிமணிகள், வாசனை திரவியங்கள், தூபம், தாம்பூலம், தங்கம், தாமிரம், வீடு, குதிரைகள், பசுக்கள், ஒன்றை கற்றுக்கக்கூடிய தன்மை, வேத சாஸ்திரங்கள், ஆடல், பாடல், வீணை, மிருதங்க துணிகள், யானை, குடை, சாமரம், இது எல்லாத்தையும் போகங்கள்னு சொல்லுவோம். இதை விரும்புகிறவங்க யோக மார்க்கத்தில் போக மாட்டாங்க. எள்ளுக்குள்ளே இருக்கிற எண்ணெய்க்காக தான் அதை செக்கில் போட்டு ஆட்டுறோம். அது மாதிரி தான் போகங்கள் மேலே இருக்க ஆசை ஒருத்தரை யோக மார்க்கத்தில் போக விடாமல் தடுத்து உலக வாழ்க்கைங்கிற செக்கில் போட்டு ஆட்டும். வயோதிகமும் மரணமும் இருக்கிற பிராணிகள் பல பிறவிகள் எடுத்து துன்பம் அடைகிறாங்க. பல பிறவிகள் எடுத்ததுக்கு அப்புறம் மனுஷ உடம்பு ஒன்று கிடைக்கிறதும் அவ்வளவு சுலபம் இல்லை. புண்ணியம் இருந்தாதான் மனுஷ உடம்பு வாய்க்கும். அதனால நம்ம செய்கிற கர்மாக்கள் ரொம்ப விசேஷமானது. இந்த மனுஷ உடம்பு நம்மளை ஸ்வர்க்க மோட்சங்களை அடைய உதவும். அப்படி இருந்தும் அந்த மாதிரியான கர்மாக்கள் செய்யலைன்னா இறந்ததுக்கு அப்புறம் ரொம்ப காலம் கஷ்டத்தை அனுபவிக்கணும். தேவர்கள் அசுரர்கள் பிறவிகளை விட மனுஷ பிறவி சிறப்பு. அப்பேற்பட்ட மனுஷ பிறப்பை அடைஞ்சும் நரக வேதனையை அடையாத வழியை ஏன் தேடி போகாம இருக்காங்க? தர்மம் செய்ய மூலமா இருக்கிற மனுஷ உடம்பை எடுத்தும் மோட்சத்தை தேடாட்டினாலும் நரகத்தையாவது செடியாவோ பிறக்கிறதையாவது சம்பாரிச்சுக்காம இருக்கிறது நல்லது.
லாபம் சம்பாதிக்கிறதுக்காகவே வியாபாரம் செய்கிறவங்க லாபம் கிடைக்கலைனாலும் நஷ்டம் அடையாமல் இருக்கவும் மூலதனத்தையாவது காப்பாற்றிக்கணும்னு நினைக்கிறதும் சரியான செயல் தானே. அது மாதிரி தான் நம்ம மூலதனமான மனுஷ உடம்பை இழக்காம இருக்கிறதும் சிறப்பு. மனுஷ உடம்புலையும் அந்தணர் தன்மையை அடையிறது இன்னும் அருமை. அப்படி அந்தணத்துவத்தை அடைஞ்சும் ஆத்மாவை காக்கலைனா அவனை விட இழிவான ஜந்து எது இருக்கும்? புண்ணிய பூமியான ஜம்பு தீவுல மனுஷ பிறவி வாய்க்குங்கிறதும் நிச்சயம் இல்லை. அப்படி பிறந்தும் ஆன்மாவுக்கு நல்ல கதியை தேடிக்காதவங்க ஆத்ம துரோகி ஆவாங்க. இது கர்ம பூமிங்கிறதால இந்த இடத்துல தேடினதை இந்த இடத்துலயே தான் அனுபவிக்கணும். அங்கே ஒன்றும் தேட முடியாது. ஐம்புலன்கள் நல்ல நிலையில இருக்கிறப்பவே ஆத்மாவுக்கு நல்ல கதியை சம்பாதிச்சுக்கணும். நிரந்தரம் இல்லாத இந்த உடம்பு அடைஞ்சவங்க நிரந்தரமான மோட்சத்தை அடைய முயற்சிகளை செய்யலைன்னா தேக நஷ்டமோ மோட்ச நஷ்டமோ அடைய வேண்டி வரும். மனுஷனுக்கு ஆயுள் குறைவு. அதுவும் ராத்திரி தூக்கத்துல பாதி போயிடும். மிச்ச பாதியில இளமையும் மூப்பும் பாதியை கொண்டு போயிடும். அதுலேயும் நோய் முதலான பீடைகள் மனக்கவலைகள் அரை பங்கு கொண்டு போயிடும். எப்போ இறப்பு வரும்னு ஒருத்தருக்கும் தெரியாது. அந்த மரணத்துக்கு பயந்தாவது புண்ணிய காரியங்களை செய்யணும். தைரியமா இருக்கோங்கிற பேர்ல புண்ணிய காரியம் செய்யாம இருக்கோங்கிறது சரியா? தர்மம் தான் பரலோக யாத்திரைக்கு கட்டுச்சோறு. தானம் செஞ்சிருந்தா அவன் சொர்க்கலோகம் போறப்போ அங்க உதவி கிடைக்கும். பணத்தை வீட்டில் வச்சுட்டு இறந்து போனா அது அவன் கூட வராது. சாப்பாட்டை கையில கொண்டு போகாதவங்க வழியில கஷ்டப்படுற மாதிரி அவங்களும் பல துன்பங்களை அனுபவிக்க வேண்டி வரும். அதிதிகளை எதிர்கொண்டு போய் அழைச்சு அவங்களுக்கு கை கழுவ நீர் வார்த்து திருவடிகளில் நீர் சமர்ப்பிச்சு பூஜை செஞ்சவங்களுக்கு யமலோகம் போகிற பாதையில் சாப்பாடும் நீர் ஆகாரமும் கிடைக்கும். இதை நம்பி புண்ணியத்தை செஞ்சு பாவத்தை தவிர்க்கணும். புண்ணியத்தால் சொர்க்கம் முதலான உலகங்களையும் பாவத்தினால நரக வேதனையையும் அடையிறாங்க. ஒரு தடவையாவது சிவபெருமானையே சரணாகதின்னு நம்பினவங்க கோரமான நரகத்தையும் யமனையும் பார்க்க மாட்டாங்க. அவங்க கொஞ்ச காலம் மனுஷ உடம்ப அடைஞ்சு முறைப்படி புண்ணியம் அதிகமாக இருக்கிறதால மோட்சத்தை அடைவாங்க. சிவபெருமானையே கதின்னு எப்போ மனசுல திடமா நம்புறவங்க தாமரை இலையில தண்ணி ஒட்டாத மாதிரி பாவம் படாதவங்களா மோட்சம் அடைவாங்க. சிவ சிவ ஹரஹரன்னு சிவன் நாமங்களை மனசுல சொல்லிட்டே இருக்கவங்க நரக வேதனையையும் யம பாதையையும் அடைய மாட்டாங்க. அதனால மனுஷ உடம்ப எடுத்த புத்திமான் சிவபெருமான் கிட்ட எப்பவும் பக்தி செலுத்தணும். இப்படி சனத்குமார முனிவர் வியாசருக்கு சொன்னார்.